பன் பட்டர் ஜாம் அதுதாங்க இப்போ ஃபேமஸ்ஸு. ஏன்னா பன் பட்டர் ஜாமுன்னா ஜிஎஸ்டி. ஏன்னா பன் பட்டர் ஜாம் எடுத்துன்னு போய் ஜிஎஸ்டியில் சொல்கிற என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவை மாவட்டத்தில் இந்த பன் பட்டர் ஜாமும் ஜிஎஸ்டியும் பெருமளவில் வந்து ஒரு சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. அன்னபூர்ணா பேக்கரி ஓனர் ஸ்ரீனிவாசன் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாருங்க. அந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன், நம்ம நாட்டுடைய நிதி அமைச்சர். நம்ம வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோம்னு வச்சுங்க. அவங்க பாஜக, அவங்களுடைய கொள்கை வேற, அவங்க பேசுறது வேற, இதெல்லாம் அப்பாற்பட்டு இருந்தாலும் ஒரு தமிழராக நம்ம நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டராக வந்து அதுக்கப்புறம் இப்போ நிதி அமைச்சராக இருக்காங்க. இவங்க எந்த தேர்தலில் நின்று ஜெயிச்சாங்கன்னுலாம் யாரும் கேட்காதீங்க, அது வேற டிபார்ட்மெண்ட். அவங்க கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாருங்க, யதார்த்தமான ஒரு கேள்வி. அம்மா, இந்த ஜிஎஸ்டி ரொம்ப குழப்பமா இருக்குது, பன்னுக்கு ஒரு ரேட்டு, ஜாமுக்கு ஒரு ரேட்டு, ஜிஎஸ்டி அது ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒரு ரேட்டு வரணும், ஆனால் வித்தியாசமாக ஒரு ரேட்டு வருது. இது எங்கம்மா நான் கிளியர் பண்ணுறது? இது எனக்கு ஜிஎஸ்டி நான் கிளைம் பண்ணும் போதும் பிரச்சனை இருக்குது, நான் ஜிஎஸ்டி கட்டும் போதும் எனக்கு பிரச்சனை இருக்குது. இதை ஒரே சீராகிடுங்க, ஒன்று ஏற்றுங்க இல்லை இறக்குங்க. இதை தான் சொன்னாருங்க சிம்பிளாக. சிரிச்சா மாதிரியே இருந்துட்டு வந்துவிட்டு, அக்கா வானதி அக்கா, நீ வந்து உன் தொகுதிக்கு என்னை கூட்டு வந்து என்னை அசிங்கப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி அவங்க வானதி சீனிவாசன் அவர்களை திட்டினாங்களா, இல்லை வந்து வானதி சீனிவாசன் ஐயோ நம்மளே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்களே பதட்டப்பட்டு அவரை மிரட்டி கிரட்டி கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்களான்னு தெரில. ஒரு வீடியோ கிளிப்பு வெளியே வந்துருச்சுங்க. அந்த வீடியோ கிளிப்புக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பு ட்ரெண்டிங்கு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிதி அமைச்சரையே ஒருத்தன் வந்து கண்ணில் விரல விட்டு ஆட்டுற மாதிரி கேள்வி கேட்டுட்டான் படுறா அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது ஒரு சின்ன வீடியோ. அது வந்து இந்த இந்த ஓனர் வந்து கேட்ட கேள்வி தான், நிர்மலா சீதாராமனை நோக்கி இந்த மாதிரி ஒருத்தர் கேட்டாருன்னு சொல்லி அதை வந்து பல ஊப்பிகள் வேற விதமாக ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெண்ட் பண்ணதில் ஏதோ ஒரு தம்ப்நெயில பார்த்துருப்பாங்க போல, ஊறுகா மாமியை வறுத்தெடுத்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்களே அவங்களுக்கு ப்ரமோஷனை தேடிக்கிறாங்க. இதில் என்னன்னா, அன்னபூர்ணா அப்படின்ற ஒரு இந்த பேக்கரி வந்து அவங்க நிறுவனம் கோயம்புத்தூரில் மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு தமிழ்நாடு எங்கும் ஏன் இந்தியாவெங்கும் ஒரு கிளைகளை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு ஒரு ப்ரொமோஷனில் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் முக்கியமாக அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் தான் சாரும். ஏன்னா லண்டனில் இருந்துக்கிட்டு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யாமல் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இங்கே ஒருத்தர் வீடியோ எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறாங்களாம். எதை? இந்த ஹோட்டல் ஓனர் இந்த மாதிரி பேசுனது தப்புங்க, நான் மன்னிச்சு மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, நான் யதார்த்தமாக விளையாட்டாக கேட்டது, அது காமெடியாக போகணும்னு பார்த்தா வேற மாதிரி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லைங்கன்ற மாதிரி மன்னிப்பு கேட்ட வீடியோ யாரோ ஒருத்தன் உள்ளே இருந்தால் எடுத்திருக்கான். எடுத்தவன் வெளியே விட்டுட்டான். விட்டது தப்புங்க, மன்னிச்சிருங்க, எங்கள் சார்பில் இருந்து தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பன் புதற்குள்ள புதற்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி குடு குடு குடுன்னு ஓடியாந்து கத்திக்கிட்டு இருக்காப்புல அண்ணாமலை அண்ணன்.
சிலர்லாம் இருப்பாங்கங்க, நம்ம ஆஃபீஸ்ல எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த முக்கியமாக வந்து ஓவராக வேலை செய்கிறேன்னு காட்டிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மல் ஒர்க்கிங் ஹவர்ஸில் கூட சும்மா தான் இருப்பாங்க. ஆனால் அந்த லீவ் நாள் இல்லை முக்கியமாக ஏதாவது ஒரு விசேஷ பண்டிகை, ஊருக்கு போயிருப்போம், இல்லை வந்து நடுராத்திரி ரெண்டு மணிக்கு அப்போ உட்காந்து மெயில் அடிப்பாங்க டக்கு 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 டக்குன்னு. Sir, as I am done this work, please check and review and confirm அப்படின்ற மாதிரி கட கட கடன்னு அப்போ தான் அவங்க பருப்பு புருப்புலாம் வந்து வேகும். நடுராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் மெயில் அனுப்பிட்டு சார் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி காட்டிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டகரி தான் அண்ணாமலை. லண்டனில் படிக்க போனீங்கன்னா அந்த வேலையை பாரு, அதையெல்லாம் விட்டு விட்டு இங்கே நடக்கிற ஒரு விஷயம் அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து அதை ஒருத்தன் ரிலீஸ் பண்ணலாம், அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டு பாஜக வந்து கெடுத்துக்கிறது வேற ஆள் தேவையில்லை, பாஜகவே போதும். அவங்களா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று முயற்சி பண்ண போய் அது தமிழ்நாட்டில் எப்போவுமே ராங்காக தான் போகுது. ஆனால் என்ன ஒரு விஷயம், இந்த சம்பவம் வந்து இந்தியா முழுக்க ஒரு ட்ரெண்டிங். பாஜக இந்தியாவிலே ட்ரெண்டிங்காக இருக்குது, நிர்மலா சீதாராமன் இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்ல ட்ரெண்டிங்காக கெட்ட ட்ரெண்டிங்கானது அப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, ட்ரெண்டிங்கில் இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தான் இந்த சம்பவத்தை பார்க்குறோம். ஜிஎஸ்டி நீங்கள் என்ன தான் ஜிஎஸ்டி முட்டு கொடுத்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாலும் கொண்டு வந்த இத்தனை வருஷத்தில் இத்தனை ஆயிரம் அமெண்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க ஜிஎஸ்டியில். அப்போ உங்களுக்கே தெளிவில்லை, ஜிஎஸ்டியில் தெளிவு இல்லாமல் தான் இத்தனை ஆயிரம் அமெண்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மாறுதல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, மாற்றிக்கிட்டே இருக்கீங்க, அமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பில்லு இதுதான்ப்பா ஃபைனல் அப்படின்னு சொல்லி நிற்க போகிறது கிடையாது. ஒரு ஒரு நாளும் மாற்று மாறுதல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஒரு ஒரு ஜிஎஸ்டி கவுன்சிலையும் எவனா எதனா ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்க போகிறான், நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்க போகிறீங்க. உருப்படியாக ஃபோர்காஸ்டிங்காக மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் அந்த ஜிஎஸ்டி நீங்கள் மாற்ற போகிறது கிடையாது. நாங்களும் சம்பாதிக்கிறது பூரா இங்கே ஏதாவது வரி வரி வரின்னு கட்டிட்டு அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த பதிவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.